நண்பர்களே, நான் உங்கள் iniyavivasayi Navaneetha Krishnan. இது வந்து ம மணலோட கீரையை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அது பரவலாக நமக்கு ஒரே நிரந்தரமாக போடுற மாதிரி இருக்கும். காட்டுறேன். ஃபஸ்ட்டு நாள் போட்டது, ரெண்டு மூணு, இது வந்து மூணாவது நாள். இது முழு இது முளைக்கீரை போடுறோம். இந்த பட்டம் ஃபுல்லாக முளைக்கீரை. இந்த லைனில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைனில் வந்து வெண்டி கொத்தவரை போட்டிருக்கு, அவரையும் போட்டிருக்கு, செடி அவரையும் போட்டிருக்கு. மாற்றி மாற்றி ஒரு செடி விட்டு ஒரு செடி, ரெண்டு மூணு செடிக்கு இடையில ஒரு செடி, அது மாதிரி மாற்றி மாற்றி போட்டிருக்கு. இதில் வந்து ஃபுல்லாக இப்போ முளைக்கீரை போடுறோம். இந்த பக்கத்தில் வந்து புளிச்சக்கீரை, இந்த சைடில் வந்து புளிச்சக்கீரை. கரெக்டாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு ஒரு நாளும் ஒரு நாள் அடுத்தடுத்த நாள் ஒவ்வொரு கீரை நமக்கு கண்டினியூஸாக கிடைக்கிற மாதிரி போடுறோம். போடுறோம். அது நான் எல்லாருக்கும் வந்து நல்ல கீரை போய் கிடைக்கணும், எல்லாருக்கும் போய் நல்ல கீரை போய் சேரணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இதை செய்கிறோம். எல்லோரும் ஒரு கெமிக்கல் இல்லாத, ஒரு ரசாயனம் இல்லாத, ஒரு விஷம் இல்லாத ஒரு சாப்பாடை சாப்பிடணும், விஷம் இல்லாத ஒரு கீரையை சாப்பிடணும், விஷம் இல்லாத ஒரு காய்கறியை சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ. நாளைக்கு அந்த ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு போட்ட கீரை வந்து தண்டுக்கீரை, பச்சை தண்டுக்கீரை, அது ஓப்பன் பண்ணுவோம். அது ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு அது வீடியோவாக எடுத்து போடுறோம்.